வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுக்குள்ள போக முன்னம், இந்த பதிவை பார்க்க முன்னமே நான் சொல்றேன், அவசரமாக பகிர்ந்து விடுங்கள். எந்த நாட்டிலிருந்து பார்த்தாலும் நீங்கள் அந்த உறவுகளுக்கு போய் சென்றடையும் வரைக்கும் நீங்கள் பகிர்ந்து விடுங்கள். முதலும் நாங்கள் இந்த காலநிலை அவதானம் சம்பந்தமாக துறைசார் நிபுணர்கள் மற்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் மற்றும் யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்களுடைய அத்தனை நாங்கள் விடயங்களையும் அவதானித்து உங்களுக்கு விழிப்புணர்வு பதிவுகளை முன்னரும் இந்த அனர்த்தம் வருவதற்கு முன்கூட்டியே 2 நாட்களுக்கு முன்னம் பதிவை போட்டாங்கள். இதுவும் அது போன்றதொரு பதிவு, விழிப்புணர்வு பதிவு, இந்த காலநிலை மாற்றம் சம்பந்தமான பதிவு. இன்னும் மழை கிடைக்கப்படுவதற்கான அபாயங்கள் ஏற்படுவதற்கான சமயங்கள் தென்படுகின்றன. ஆனால் அந்த அளவுக்கு அச்சப்படுகின்ற விடயம் அல்ல. பதிவுக்குள்ள நேரடியாகவே போவோம். என்ன விஷயம் என்றால், யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் மீண்டும் தன்னுடைய பதிவினூடாக அவதானத்தை, விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறார். அதை நாங்கள் தொகுத்து உங்களுக்கு தருகின்றோம். என்ன விடயம் என்றால், இனி வருகின்ற இந்த அனர்த்தம் முடிவடைந்து விட்டது. அனர்த்தத்துக்குரிய மீட்பு நடவடிக்கைகள் சமாந்தரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பலர் வந்து தங்குமிடங்களில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இனித்தான் எங்களுடைய நாட்டுக்குரிய வடகிழ் பருவக்காற்று மழை கிடைக்க இருக்கின்றது. அது மிதமாகவும் கனமாகவும் கிடைப்பதற்குரிய, நாடு பூராகவும் கிடைப்பதற்குரிய ஏதுக்களும் சமிஞைகளும் வானியலிலே வந்து வானத்தில் வந்து இந்த மேகக்கூட்டங்கள் சூழ்ந்திருப்பதாக அண்மைய நாட்களிலே, அதாவது 4ஆம் தேதி 12ஆம் மாதம், 5ஆம் தேதி 6, 7, 8, 9, 10 மட்டும் வருகிற ஒரு கிழமை 5-6 நாட்கள் நீங்கள் அவதானமாக நாட்டு மக்களும் நாங்கள் குறிப்பிடப் போகின்ற சில மாவட்ட மக்களும் மிகவும் விழிப்புணர்வோடும் அவதானமாகவும் இருப்போம். வருமுன் காப்போம். என்ன விடயம் என்றால், 4ஆம் தேதி 12ஆம் டிசம்பர் 2025 மிதமானதும் கனமழையும் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம், தெற்கு மாகாணம், மேற்கு மாகாணம் மற்றும் மத்திய மலைநாடுகள் போன்ற பல இடங்களுக்கு வந்து சில இடங்களில் மிதமான மழை வீழ்ச்சியும் சில மாவட்டங்களில் கனமழையும் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக திருகோணமலை மட்டக்களப்பு மாவட்டம் கனமழையை பெறும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஏலவே மட்டக்களப்பு மாவட்டம் திருகோணமலை அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த 4ஆம் திகதி ஏற்பட போகின்ற, இப்பொழுது உங்களுக்கு இரவு நான் 3ஆம் திகதி இலங்கை நேரப்படி இரவு 10 மணிக்கு இந்த பதிவை ஏற்றுகின்றேன். ஆனால் விடுகின்ற காலையிலே இந்த மாவட்டங்களுக்கு மழை பெய்யும். ஆகவே இயன்றவரை இதை பார்க்கின்றவர்கள் தயவு செய்து ஷேர் பண்ணி கொள்ளவும். அதைவிட 5ஆம் திகதி வெள்ளிக்கிழமை 12ஆம் மாதம் 5ஆம் திகதி எப்படி என்றால் மேல் மாகாணத்துக்கும் வந்து அதை விட மத்திய மலை நாட்டுக்கும் வடமத்திய மாகாணத்துக்கும் மிதமான மழை கிடைக்கும். ஆகவே அது பெரிய மழை வீழ்ச்சியாக பதிவு ஆகாது என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. 6ஆம் திகதி 12ஆம் மாதம் என்ன மாதிரி என்றால், அதாவது சனிக்கிழமை எல்லா நாட்டின் முழு பிராந்தியத்துக்கும் முழு மாகாணத்துக்கும் சில இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் பொழிவதற்கு இந்த வட கீழ் பருவக்காற்றினால் கனமழையும் மிதமான மழை சில இடங்களில் பெய்வதற்கு ஏதுக்கள் இருப்பதாக அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இந்த மாவட்டங்களில் இருக்கிறார்கள், இந்த மத்திய மாகாணத்தில் இருக்கிறார்கள், முதலே மண் சரிவை பெற்றிருக்கிறீர்கள். ஆகவே இளகிய நிலையில் அந்த மண் இருக்கும். ஆகவே கொஞ்சம் மழைக்கும் அது துவண்டு போய் அப்படியே தூர்ந்து போய் பல மண் சரிவுகளை அபாயங்களை ஏற்படுத்தலாம், உயிரிழப்புகளை ஏற்படுத்தலாம். ஆகவே மிகவும் பாதுகாப்பாக நீங்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு இப்பவே நீங்கள் நகர்றது நல்ல. மீட்பு நடவடிக்கையில் இருக்கிறார்களும் உங்களை நீங்கள் பாதுகாத்து கொண்டு மீட்பு நடவடிக்கையில் நிவாரணப் பணிகளை செய்கிறார்களும் உங்களையும் இந்த கனமழை மிதமான மழையால் பாதிப்புகள் வரலாம். நீங்களும் பாதுகாப்பாக இருந்து அவர்களை பாதுகாப்பாக மீட்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்துகிறோம், அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. 2025 சனிக்கிழமை புத்தளம், அனுராதபுரம், சிலாபம், மாத்தளை, காலி, இரத்தினபுரி, களுத்துறை, கொழும்பு என்ற பல பகுதிகள், பதுளை போன்ற பல பகுதிகளுக்கு, அதாவது 6ஆம் தேதி சனிக்கிழமை நாடு முழுவதுமாக சில இடங்களுக்கு மிதமான மழையும் பல இடங்களுக்கு வந்து கனமழையும் பொழிவதற்குரிய ஏதுக்கள் இருப்பதாகத்தான் அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே அனைத்து மக்களும் நீங்கள் அவதானமாக இருங்கள். ஏனென்றால் ஏற்கனவே மழை வீழ்ச்சியால் குளங்கள், குட்டைகள், ஆறுகள், அருவிகள் நிரம்பி இருக்கின்றன. ஆகவே இனி பெய்ய போகின்ற சிறு மழை கூட பெரிய வெள்ளத்தை உண்டு பண்ணலாம். ஏனென்றால் நிலமும் முதலே வந்து புவியீர்ப்பு நீராக உள்ளுக்கிறங்கின தண்ணியால மண் நீரினுடைய கொள்ளளவு மண் ஏலவே வந்து தன்னுடைய நீரை வந்து இழுத்துட்டுது. ஆகவே இனி பெய்ய போகிற மழை வந்து தேக்கம் நிலையை அடைகின்ற ஒரு மழையாகவும் வெள்ளப்பெருக்கை மிதமாக ஏற்படுத்துகின்ற மழையாகவும் தான் இருக்கும். ஏலவே அணைகள் வந்து உடைப்பெடுத்திருக்கின்றன. அருவிகள், ஆறுகள், குளங்கள், பெரிய பராக்கிரமபாகு சமுத்திரம், விக்டோரியா குளம் போன்ற நீர்த்தேக்கங்கள் எல்லாம் இரணைமடுக்குளம் நிரம்பி இருக்கின்றன. அவை இனி கொஞ்சம் மழை பெஞ்சாலும் அது வெள்ளப்பெருக்கத்தான் ஏற்படுத்தும். ஆகவே இதை நீங்கள் சாதாரண விடயமாக கடந்து விடக்கூடாது. நாங்கள் இழப்புக்கால இத்தனை உயிர்களை காவு கொண்டிருக்கிறோம், கனபேர் காணாம போயிருக்கிறோம், பலியாகி இருக்கிறோம், மண் சரிவுக்குள் அகப்பட்டிருக்கிறோம். இப்பவும் மீட்பு நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கு. ஆகவே இனி வருகின்ற எச்சரிக்கையை கூட நாங்கள் புறந்தள்ளக்கூடாது. எங்களுடைய மக்களை சரியாக விழிப்புணர்வடைய செய்ய வேண்டியது ஒவ்வொரு சமூக ஊடகங்களினதும் நிபுணர்களினதும் சமூக ஊடகங்கள் செய்திகள் செய்தி ஊடகங்களின் பொறுப்பான ஒரு விடயமாக இருக்க வேண்டும். இதை வந்து நீங்கள் புறந்தள்ளிவிடக்கூடாது. 7ஆம் திகதி 12ஆம் மாதம் 2025 பெரியளவான மழை வீழ்ச்சிகள் பதியப்படாமல் விட்டாலும், ஆனால் 8ஆம் திகதி பதுளையிலே வந்து கனமழை பெய்வதற்குரிய சாத்தியக்கூறு இருக்கிறது. மற்றது ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ் கிழக்கு மாகாணத்திலேயும் கனமழை, திருகோணமலை, அம்பாறை மாவட்ட ஆக்கள், மட்டக்களப்பு மாவட்ட ஆக்கள் வந்து கவனமாக இருக்கணும். 8ஆம் தேதி கனமழை பெய்வதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. ஏலவே வெள்ளப்பெருக்கு இடர்களை சந்தித்திருக்கிறீர்கள் கிழக்கு மாகாணம். ஆகவே இதில் கவனமாக இருக்க வேணும். அதை விட பதுளை அதிகூடிய உயிரிழப்பு கூடிய மாவட்டமாக, மண் சரிவு ஏற்பட்ட மாவட்டமாக பதிவு செய்யப்பட்ட ஒரு துர்ப்பாக்கியம் மிகுந்த மாவட்டமாக மத்திய மலைநாட்டில் இருக்கிற பதுளை மாவட்டத்துக்கும் 8ஆம் தேதி அதிகளவு மழை வீழ்ச்சி பெற இருக்கின்றது. அந்த மழை வீழ்ச்சியினால் முதலே இந்த மண்கள் எல்லாம், மலை மீடான மண்கள் வந்து கொஞ்சம் இளகி இருக்கும். ஆகவே முதல் ஏற்பட்ட அனர்த்தத்தில், எங்கள் நாட்டில் ஏற்பட்ட 27, 28, 29 ஏற்பட்ட அனர்த்தத்தில் மண் சரிவு ஏற்படாத இடங்கள் கூட இந்த மழை வீழ்ச்சி, சின்ன மழை வீழ்ச்சிக்கும் அது தூர்வாரிக்கொண்டு பல மண் சரிவுகளை ஏற்படுத்தலாம் என்று அச்சுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் இது பயமுறுத்துகிற பதிவல்ல. ஏலவே இப்படி மண் சரிகின்ற இடங்கள், சில சரிந்த இடங்களுக்கு இப்பொழுது தப்பி பிழைத்த இடங்களில் இருக்கிற எங்கண்ட உறவுகள், சிங்கள முஸ்லீம் உறவுகளாக இருந்தாலும் அனைவருமே அங்கிருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு, கட்டிடங்களுக்கு நீங்கள் செல்ல வேண்டும். மீட்புக் குழு நடவடிக்கையினுடைய அறிவுறுத்தல்களையும் உங்களுடைய அரச உத்தியோகத்தர்கள், நிபுணர்களுடைய கருத்துக்களை நீங்கள் புறந்தள்ளக்கூடாது என்று இருகரம் கூப்பி அன்புடன் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல 10ஆம் திகதியும், 10 டிசம்பர் 2025ஆம் திகதியும் வந்து நாடு பூராகவும் சில இடங்கள், சில மாவட்டங்களில் ஒரு மிதமான மழையாகவும், சில இடங்களில் கனமழை பெய்வதற்கும் உரிய வாய்ப்புகள் இந்த வடகீழ் பருவக்காற்று மழை வீழ்ச்சியினால் பெறப்போகின்றது. ஆகவே 10ஆம் திகதி மட்டும் அவதானமாக இருக்க வேண்டும். எந்தெந்த திகதிகள் திருப்பவும் ஞாபகப்படுத்துகிறேன். நாளைக்கு, அதாவது உங்களோட வியாழக்கிழமை, இலங்கையில வியாழக்கிழமை காலை முதல் 4, 5, 6, 7, 8, 9, 10 நாங்கள் நாட்டில் இந்த 7 நாட்கள் ஒரு வாரமும் இந்த வடகீழ் பருவக்காற்றினால் சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பெய்வதற்குரிய ஏதுக்கள் இருப்பதாக யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் எதிர்வு கூறியிருக்கின்றார், விழிப்புணர்வடைய செய்திருக்கின்றார். ஆகவே நாங்கள் அவருடைய எதிர்வு கூறல்கள் பெரும்பாலும் சிறப்பாகவும் நல்ல சமூகத்தை வந்து சென்றடையக்கூடியதாகவும் இருக்கின்றது. அவர் எதிர்வு கூறுவது விடயங்கள் அச்சு பிசகாமல் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் சமூகத்தை விழிப்புணர்வூட்ட வேண்டியதும் அந்த பேராபத்திலே இருந்து அனர்த்தத்திலே இருந்து காக்க வேண்டியதும் ஒவ்வொரு சமூக ஊடகங்களுடைய பொறுப்பு. இயன்றவரை இந்த தகவலை கடத்திக் கொள்ளுங்கள். 10ஆம் தேதி வரை எங்களுடைய நாட்டு முழுவதும் மீண்டும் ஒரு அனர்த்தத்தை சந்திக்காமல் இருக்க வேண்டும். ஒரு பலி கூட இனி இருக்கக்கூடாது, ஒரு காணாமல் போதல்கள் கூட இருக்கக்கூடாது என்று இறைவனை நாங்கள் பிரார்த்திப்பதற்கு, இறைவனையும் இயற்கையும் பிரார்த்திப்பதை விட்டுவிட்டு புத்தி சாதுரியமாக நாங்கள் செயல்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அவர் இதை வந்து அச்சுறுத்தும் பதிவாக இல்லை. என்ன விஷயம் என்று பார்த்தோம் என்றால், இந்த ஒரு வாரங்களிலேயும் வந்து கவனமாக இருங்கோ. திருப்பவும் திருப்பவும் சொல்றேன் அல்ல, முதலே எல்லா குளங்கள், ஆறுகள், குட்டைகள், அருவிகள், நீர்த்தேக்கங்கள் நிரம்பி விட்டன. இனி பெய்ய போகின்ற மிதமான மழை, கொஞ்சம் மழை, கனமழையும் இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கொஞ்ச மழை கூட இந்த புவியீர்ப்பு நீர் முதலே மண்ணெல்லாம் நிரம்பிட்டுது. இனி மண்ணுக்கு இறங்காது தண்ணி. ஆகவே பெரிய வெள்ளப்பெருக்கத்தான் ஏற்படுத்தும் கொஞ்சம் பெய்கிற மழை கூட. அதை விட மிக முக்கியமாக இந்த பதுளை, மாத்தளை, கண்டி, நுவரெலியா மக்களே, மீண்டும் திருப்பி திருப்பி சொல்றோம், மண் பயங்கர இலகு நிலையில இருக்குது. இனி பெய்யக்கூடிய சிறு மழைக்கு கூட அது தூர்வாரி விழுந்து மரங்கள் முறிந்து வீடுகள் புதைந்து மண் சரிவை ஏற்படுத்தலாம், வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தலாம், பெரும் அபாய நிலைகள் ஏற்படலாம். ஆகவே இந்த ஒரு வாரங்களுக்கும் நாளையிலிருந்தே, நாளை என்ன இப்பொழுதே நீங்கள் உங்களுடைய உரிய அதிகாரிகள் குடும்பங்களோட தொடர்பு கொண்டு அவர்களை பாதுகாப்பான இடம் என்று அறிவிக்கிற இடத்துக்கு தயவு செய்து ஆவணங்களை எடுத்துக்கொண்டு முக்கிய இடங்களை எடுத்துக்கொண்டு நகர்ந்து விடுங்கள். நிவாரணங்கள் உங்களுக்கு அரசினாலும் வேறு வேறு தன்னார்வலர்களாலும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. சாப்பாட்டை பற்றி மருந்தை பற்றி கவலைப்படாதீங்கோ. ஏனென்றா எல்லா நாடும் இப்போ களத்தில் நிற்குது. ஐக்கிய அரபு அமீரகம் வந்திருக்குது விமானத்தோட, மீட்பு படையோட. இந்தியா இரவு பகலா போராடி கொண்டிருக்கு. பாகிஸ்தான் வான்படர் உதவி செய்து கொண்டிருக்குது. இதை விட பல பல நாடுகள் எங்களுக்கு உதவியை புரிந்து கொண்டிருக்கினோம். ஆகவே நீங்கள் நிவாரணத்தை, சாப்பாட்டை, மருந்தை பற்றி, தங்குமிடத்தை பற்றி கவலைப்படாம நீங்கள் பாதுகாப்பான இடத்துக்கு போங்கோ. இந்த ஒரு கிழமையும் 4ஆம் தேதி 12ஆம் மாதத்திலிருந்து 10ஆம் தேதி மட்டும் பாதுகாப்பாக இருங்கள். பிள்ளைகளை வந்து பாதுகாப்பாக பாருங்கள், உறவுகளை பாதுகாப்பாக பாருங்கள். அதை விட மிக முக்கியம் இந்த மீட்பு நடவடிக்கை நிவாரணம் என்று இந்த உறவுகளுக்கு பல இடங்கள்லேருந்து பல மாவட்டங்கள்லேருந்து போய் உதவி செய்கிறீங்கள். நீங்களும் பாதுகாப்பாக இருந்து கொண்டு அந்த உதவி திட்டங்களை வழங்குங்கள், மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள். இனி ஒரு பெய்கின்ற மழையாலேயோ மண் சரிவாலேயோ எங்களோட தேசத்தில் எந்த ஒரு உயிரிழப்பும் பதியக்கூடாதென்று இந்த பதிவை நான் அப்லோட் செய்கின்ற நேரத்தில் இறைவனையும் இயற்கையையும் பிரார்த்தித்துக் கொண்டு மீண்டும் நான் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். எல்லோரும் பாதுகாப்பாக இருங்கள். உங்களுக்கு இயற்கை ஆசீர்வதிக்கட்டும். நன்றி.